வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நாக்குண்டாம் மேனி நொடுங்காது பூக்கொண்டு துப்பாத்திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராட்சணி என வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 307வது பாடல் பார்க்க போறோம். அலைக்கடல் நிகர் ஆகிய விழிகோடு வலை வீசிகள் அபகடம் மகா பாவிகள் விறகாலே அதிவித மதரா அதம் அநீத மொழி பல கூறிகள் அசடரோடு உறவாடிகள் அநியாய கலைபகர் விலை மாதர்கள் இளைஞர்கள் குடிகேடிகள் கருதிடு கொடியாருடன் இனிதாக கனதன முலை மேல் விழு கபடனை நிரு மூடனை கழல் இணை பெறவே இனி அருள்வாயே. அலைபுனல் தலை சூடிய பசுபதி மகனாகிய ஆறுமுக வடிவே அருள் குருநாதா அசுரர்கள் குடியே கெட அமரர்கள் பதியே பெற அதிரிடும் வடிவேல் விடும் அதிசூரா தலை அயன் அறியா ஒரு சிவ குருபரனே என தரணியில் அடியார்கணம் நினைவாக சகலமும் முதலாகிய அறுபதி நிலை மேவிய தடமயில் தனில் ஏறிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது 6 திருப்பதிகள் படை வீடுகள் பத்தி சொல்லியிருக்காங்க. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினன்குடி, திருவேரகம், குன்றுத்தோராடல், பழமுதிர்ச்சோலை என்பன. இத்தலங்கள் திருமுருகாற்றுப்படையில் கூறப்பட்ட முருகவேளின் ஆறுபடை வீடுகள் ஆகும். ஆற்றுப்படை வீடு என்பது ஆறுபடை வீடு என மருவி நின்றது. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நாக்குண்டாம் மேனி நொடுங்காது பூக்கொண்டு துப்பாத்திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராட்சணி என வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 307வது பாடல் பார்க்க போறோம். அலைக்கடல் நிகர் ஆகிய விழிகோடு வலை வீசிகள் அபகடம் மகா பாவிகள் விறகாலே அதிவித மதரா அதம் அநீத மொழி பல கூறிகள் அசடரோடு உறவாடிகள் அநியாய கலைபகர் விலை மாதர்கள் இளைஞர்கள் குடிகேடிகள் கருதிடு கொடியாருடன் இனிதாக கனதன முலை மேல் விழு கபடனை நிரு மூடனை கழல் இணை பெறவே இனி அருள்வாயே. அலைபுனல் தலை சூடிய பசுபதி மகனாகிய ஆறுமுக வடிவே அருள் குருநாதா அசுரர்கள் குடியே கெட அமரர்கள் பதியே பெற அதிரிடும் வடிவேல் விடும் அதிசூரா தலை அயன் அறியா ஒரு சிவ குருபரனே என தரணியில் அடியார்கணம் நினைவாக சகலமும் முதலாகிய அறுபதி நிலை மேவிய தடமயில் தனில் ஏறிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல்.
அதாவது 6 திருப்பதிகள் படை வீடுகள் பத்தி சொல்லியிருக்காங்க. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினன்குடி, திருவேரகம், குன்றுத்தோராடல், பழமுதிர்ச்சோலை என்பன. இத்தலங்கள் திருமுருகாற்றுப்படையில் கூறப்பட்ட முருகவேளின் ஆறுபடை வீடுகள் ஆகும். ஆற்றுப்படை வீடு என்பது ஆறுபடை வீடு என மருவி நின்றது.